ராமர், லட்சுமணன், சீதை மூவரும் அடர்ந்த தண்டகாரண்ய காட்டிற்குள் சென்றனர். சீதை அங்கிருக்கும் அழகிய மலர்களை பார்த்து மகிழ்ந்தவாறு நடந்தாள். சிறிது தூரத்தில் வேத மந்திரங்கள் கேட்டது. சத்தம் வரும் திசையை நோக்கி மூவரும் நடந்தனர். அங்கே மிருகங்களும் பறவைகளும் ஒற்றுமையாக பயமின்றி சுற்றி கொண்டிருந்தன. அங்கு இருக்கும் ரிஷிகள் ராமரை கண்டதும் வரவேற்று உபசரித்தனர். ரிஷிகள் ராமரை அன்று இரவு அங்கேயே தங்க சொல்லி உபச்சாரம் முடிந்ததும் ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள். தாங்கள் தர்மத்தை காப்பாற்றுகிறீர்கள், கீர்த்தி மிக்கவர். காட்டில் இருந்தாலும் நாட்டில் இருந்தாலும் நீங்களே அரசர். இந்த காட்டில் எங்களை துன்புறுத்தும் கொடிய அரக்கர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். ராமர் அவர்களிடம், நீங்கள் தபஸ்விகள், உங்கள் தவத்தை அளவிட முடியாது. உங்கள் சாபத்தால் அவர்களை அழித்து விடலாமே என்று கேட்டார். இதை கேட்ட முனிவர்கள், நாங்கள் கோபத்தை வென்று விட்டவர்கள், புலன்களை வென்றவர்கள், எங்களுக்கு கோபம் வராது. நாங்கள் சாபமிட்டால் எங்கள் தவ வலிமை குறைந்துவிடும். தவம் செய்வதை விட வேறொன்றும் எங்களுக்கு தெரியாது. தயை கூர்ந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று முறையிட்டனர். ராமரும் அதை கேட்டு அங்கேயே தங்கிவிட்டார். அதிகாலை ரிஷிகளிடம் விடைபெற்று அடர்ந்த காட்டின் வழியே மூவரும் சென்றனர். திடீரென அந்த காட்டில் அவர்கள் முன் மலை போன்ற ராட்சசன் ஒருவன் தோன்றினான். அவனது வடிவம் கோரமாக இருந்தன. அவனது கையில் சூலாயுதம், அதில் அப்போது கொன்ற சிங்கத்தின் தலையும் யானையின் தலையும் தொங்கிக் கொண்டிருந்தது. இடி இடித்தாற்போல் கர்ச்சனை செய்தான். நான் விராதன், யாரும் உள்ளே வர முடியாத காட்டிற்குள் இருக்கும் ரிஷிகளை கொன்று தின்று சுற்றித் திரிவேன். இதோ இன்று இப்போதே உங்களை கொன்று சாப்பிடப் போகிறேன். நீங்கள் பார்ப்பதற்கு பாலகர்கள் போல் இருக்கிறீர்கள், முனிவரை போல் உடை உடுத்தி உள்ளீர்கள், கையில் ஆயுதம் வைத்துள்ளீர், கூடவே ஒரு பெண்ணும் இருக்கிறாள். முனிவர்கள் போல் வேடமிட்டு என்னை ஏமாற்றி தப்பிவிடலாம் என்று நினைத்தீர்களா? முனிவர்களை கொன்று தின்னும் எனக்கு இப்பெண் இனிமேல் மனைவியாக இருப்பாள். உங்கள் இருவரையும் இப்பொழுதே கொன்று தின்று விடுகிறேன் என்று சீதையை தன் கைகளால் பிடித்து இழுத்தான். சீதை ராட்சசன் கையில் நடுநடுங்கிக் கொண்டிருந்தாள். இதை பார்த்த ராமர் ராட்சசனை எந்த விதத்தில் எதிர்ப்பது என்று தெரியாமல் தன் அமைதியை இழந்தார். பார் லட்சுமணா, சீதையை எதையும் பொறுக்கும் என்னால் இதை கண்டு பொறுக்க முடியவில்லை. இதை காணத்தான் கைகேயி நம்மை காட்டிற்கு அனுப்பினார்களா என்று வேதனையுடன் கூறினார். ராமர் தைரியமும் அமைதியும் இழந்து பேசியதை கண்ட லட்சுமணன், நீங்கள் இந்திரனின் பலம் பெற்றவர், உங்களுடன் நானும் இருக்கிறேன், ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அன்று அயோத்தியில் என் கோபத்தை தடுத்தீர்கள். இன்று இந்த ராட்சசன் மீது எனது கோபத்தை காட்டி அவனை கொன்று என் கோபத்தை தணித்துக் கொள்கிறேன் என்றான். ராமருக்கு தைரியம் வந்தது. அம்பில் வில்லை பூட்டி ராட்சசனை இருவரும் குறிவைத்தார்கள்.
ராமர் ராட்சசனிடம், நாங்கள் இஷ்வாகு வம்சத்தில் பிறந்த ராஜகுமாரர்கள். அவள் என் மனைவி சீதை. நாங்கள் காட்டிற்கு வனவாசம் வந்துள்ளோம். அவளை விட்டுவிட, இல்லை என்றால் என் அம்புகள் உன்னை துளைத்துவிடும் என்று சொல்கிறார். ராட்சசன் சிரித்துக்கொண்டே, எனது தந்தை பெயர் ஜெயன், எனது தாயார் பெயர் ஜதக்ரதை, எனது பெயர் விராதன். அம்புகளால் என்னை உங்களால் கொல்ல முடியாது. பிரம்மாவிடம் நான் வரம் பெற்றுள்ளேன். உங்களை கொன்று இவளை நான் இங்கிருந்து தூக்கிச் செல்கிறேன் என்று சொல்கிறான். நீ யமலோகம் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி ராமர் அம்பை தொடுத்தார். அது அவனை துளைத்து கொண்டு இரத்தத்துடன் வெளியே வந்து விழுந்தது. ஆனால் அவன் அப்படியே நின்று கொண்டிருந்தான். கோபத்துடன் சீதையை கீழே இறக்கிவிட்டு தன் சூலாயுதத்தை எடுத்து லட்சுமணன் மீது ஏவினான். உடனே ராமர் லட்சுமணன் அம்புகளை ராட்சசன் மீது தொடுத்தார்கள். அது அப்படியே அவன் உடம்பில் பாய்ந்து பெரிய முள்ளம்பன்றி போல் நின்று கொண்டிருந்தான். ராட்சசன் உடலில் இருக்கும் அம்புகளை உதறி சூலாயுதத்தை வீசினான். ராமர் விட்ட அம்பு சூலாயுதத்தை முறியடித்தது. கோபத்தில் ராட்சசன் இருவரையும் இரு கைகளில் பிடித்து கொண்டு காட்டிற்குள் ஓடினான். அதை பார்த்த சீதை அழ ஆரம்பித்தாள். ராட்சசன் கையில் இருந்த இருவரும் அவனது கையை அப்படியே உடைத்து பீய்த்து எறிந்தார்கள். ராட்சசன் அப்படியே கீழே விழுந்தான். அம்புகளால் ராட்சசனை கொல்ல முடியாது என்று தெரிந்து கொண்டவர்கள் அவனை அப்படியே கைகளால் பிடித்து நசுக்கி கசக்கினார்கள். அவனது உடலை இருவரும் எவ்வளவோ கசக்கியும் அவன் சாகவில்லை. அவனது நெஞ்சில் ராமர் கால் வைத்து மிதித்ததும் அவனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வருது. அவன் பேச ஆரம்பிக்கிறான். நான் கந்தர்வன். ஒரு சாபத்தால் இந்த ராட்சச பிறவியை எடுத்து விட்டேன். மேலுலகம் செல்வதற்கு இது எனக்கு தடையாக உள்ளது. என்னை சீக்கிரம் கொன்று விடுங்கள் என்று சொல்கிறான். இருவரும் அவனது உடலை பீய்த்து குழிக்குள் போட்டு மூடிவிட்டனர். அவனும் சாப விமோச்சனம் பெற்று மேலுலகம் சென்றான். பின் இருவரும் அங்கிருந்து சீதையை தேடிக்கொண்டு நடந்ததை அவளிடம் சொல்லிவிட்டு மூவரும் சரபங்க முனிவரின் ஆசிரமம் நோக்கி சென்றார்கள். ராமர் அங்கு செல்வதற்கு முன்பாக இந்திரன் அவனது தேவ கணங்களுடன் அங்கு வந்து சரபங்க முனிவருடன் பேசிக்கொண்டிருந்தார். ராமர் வருவதை அறிந்த இந்திரன் தனது பேச்சை சீக்கிரமாக முடித்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். பின் மூவரும் சரபங்க முனிவரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்து அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றனர். அவரும், ராமா, உன்னை பார்ப்பதில் எனக்கு பேரானந்தம். உனக்காகவே நான் காத்து கொண்டிருந்தேன். உலக வாழ்க்கை வினயம் அனைத்தும் முடிந்து மேலுலகம் செல்வதற்கான காலம் வந்துவிட்டது. இந்திரன் என்னை அழைத்துச் செல்ல வந்திருந்தார். உன்னை காணாமல் செல்ல எனக்கு விருப்பமில்லை. அதனால் அவரை சற்று காத்திருக்க சொன்னேன். உடலை விடும் வழிகளை சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். நீ மண்ணுலகில் நிறைவேற்றுவதற்கான அரிய பெரிய செயல்களை செய்த பின் இந்திரனே உன்னை வந்து சந்திப்பான். பகவானே, என்னுடைய புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு தந்தேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் சரபங்க முனிவர். உடனே ராமர் முனிவரிடம், நான் சத்திரிய குலத்தில் பிறந்தவன். என்னிடம் கேட்பவர்களுக்குத்தான் நான் கொடுக்க வேண்டும். மற்றவர்களிடம் இருந்து எதையும் நான் பெற்றுக்கொள்ளக்கூடாது.
நீங்கள் குறிப்பிட்ட நல் புண்ணியங்களையும் நல் கர்மாக்களையும் நான் செய்து என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னால் பெற்றுக்கொள்ள இயலாது. நாடு நகரங்களை விட்டு தபஸ்வியாக வாழ்வதற்காக வந்துள்ளோம். நாங்கள் தங்குவதற்கு ஒரு நல்ல இடத்தை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இக்காட்டில் சுதீட்சணர் என்ற மகரிஷி இருக்கிறார். அவர் முக்காலமும் அறிந்தவர். மந்தாகினி நதியின் எதிர்ப்புறத்திலிருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவரிடம் சென்று கேள். உன்னை சந்திக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை தீர்ந்துவிட்டது. சிறிது நேரம் இங்கேயே இரு, மேலுலகம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி தீயை மூட்டி அதில் இறங்கி தன் உயிரை மாய்த்து கொள்கிறார். தீயிலிருந்து ஒரு ஒளிச்சுடர் பிரம்மலோகம் நோக்கி செல்கிறது. ராமரால் ராட்சசன் விராதன் இறந்ததை அறிந்த முனிவர்கள் மகிழ்ச்சியில் ராமரை காண அனைவரும் ஒன்றாக திரண்டு புறப்பட்டு வந்தார்கள். வனத்தில் ராமரை சந்தித்த முனிவர்கள் கூட்டம் ராமரை வணங்கி ராட்சசர்களிடம் தாங்கள் அனுபவித்த துன்பங்களை எடுத்து கூறினார்கள். தாங்கள் இங்கேயே தங்கியிருப்பதால் எங்களுடைய தவங்களும் விரதங்களும் இடையூறின்றி இனி நடைபெறும். இது நாங்கள் செய்த பாக்கியம். பம்பை நதிக்கரையிலும் மந்தாகினி நதிக்கரையிலும் உள்ள முனிவர்களும் ரிஷிகளும் ராட்சசர்களின் கொடுமையினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அரசனுடைய கடமை குடிமக்களை காப்பாற்றுவதாகும். அதை செய்யாத அரசன் அதர்மம் செய்தவனாகிறான். குடும்பத்தில் இருப்பவர்கள் அரசுக்கு வரி செலுத்துவது போல் முனிவர்களும் ரிஷிகளும் செய்யும் தவங்கள் நான்கில் ஒரு பங்கு அந்த அரசனுக்கே சென்றடைகிறது. தாங்கள் படும் கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவு உள்ளது. நீங்கள் இந்திரனுக்கு சமமாக இருக்கின்றீர். உன்னையே சரணடைகின்றோம், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். ராமர் முனிவர்களை பார்த்து, முனிவர்களே, ஏன் வருந்துகிறீர்கள்? நீங்கள் இட்ட கட்டளையை ஏற்று செய்ய நான் கடமைப்பட்டவனாவேன். என் தந்தை இட்ட கட்டளைக்காகவே வனத்திற்கு வந்தேன். என் தந்தையின் ஆணைப்படி நடக்கும்போது உங்களுக்கும் நன்மை செய்வது எனக்கு கிடைத்த பாக்கியமே. நான் வனத்தில் இருந்து கொண்டு ராட்சசர்களை அழித்து உங்களின் துன்பங்களை நீக்குவேன். தைரியமாக இருங்கள் என்று ராமர் கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்டு முனிவர்களும் ரிஷிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின் மூவரும் சுதீட்சணர் என்ற ரிஷியின் ஆசிரமத்தை நோக்கி சென்றார்கள். ஆசிரமத்திற்குள் சென்ற மூவரும் சுதீட்சணரை சந்தித்து அவர் காலில் விழுந்து வணங்கி, என் பெயர் ராமர், தங்களை தரிசிக்க வேண்டி வந்துள்ளேன். தாங்கள் எங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு சுதீட்சணர், தர்மத்தை காப்பவனே, உன்னை நான் வரவேற்கிறேன். நீ இந்த ஆசிரமத்திற்குள் வந்தால் இந்த ஆசிரமம் ஒளி பெற்று விளங்குகின்றது. நீயே இதற்கு எஜமான். உன் வரவுக்காகவே நான் காத்திருந்தேன். இல்லையென்றால் இதற்கு முன்பே எனது உடலை விட்டுவிட்டு மேலுலகம் சென்றிருப்பேன். நீ ராஜ்யத்திலிருந்து சித்திரக்கூடம் வந்திருப்பதை கேள்விப்பட்டேன். எனது புண்ணியங்கள் அனைத்தும் உன்னுடையதாகும். நீயும் உனது மனைவியும் லட்சுமணனும் அதை பெற்றுக்கொண்டு தர்மத்தை காக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
ராமர் சுதீட்சண முனிவரிடம், என் புண்ணியத்தை நானே தவம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது குல தர்மம். தங்களுடைய ஆசிர்வாதத்தால் அவ்வாறே செய்வேன். காட்டிலிருந்து வனவாசம் செய்ய விரும்புகின்றேன். சரபங்க முனிவரின் வழிகாட்டுதலின்படி வனத்தில் தங்கி வாழ்வதற்கு ஏற்ற இடத்தை தங்களின் ஆலோசனைகள் மூலம் கேட்டு பெற வந்துள்ளேன். இதை கேட்டு முனிவரின் முகம் மலர்ந்தது. இந்த ஆசிரமத்தை உனது இருப்பிடமாக வைத்துக்கொள். ரிஷிகள் பலர் இங்கேயே தபஸ்விகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். ரிஷிகளின் தவத்திற்கு இடையூறாக கொடூரமான விலங்குகள் மிகவும் தொந்தரவு கொடுக்கின்றன. விலங்குகளின் தொந்தரவை தவிர்த்து இங்கு வேறு எந்த குறையும் இல்லை என்று கூறுகிறார். முனிவர் சொன்ன வார்த்தையின் பொருளை புரிந்து கொண்ட ராமர் தன்னுடைய வில்லின் நாணில் சத்தத்தை எழுப்பி, இந்த காட்டில் தொந்தரவு கொடுக்கும் விலங்குகளை ஒழிப்பது எனது பணியாக ஏற்றுக்கொள்கிறேன். தாங்கள் தங்கியிருக்கும் இடத்திலேயே நாங்களும் தங்கினால் அது தங்களின் தவத்திற்கு இடையூறாக இருக்கும். ஆகவே இக்காட்டில் தனியாக குடில் அமைத்து தங்கிக் கொள்ள அனுமதி தாருங்கள் என்று ராமர் கேட்டுக்கொண்டார். முனிவர் ராமரிடம், அருகில் இருக்கும் தண்டகாரண்யத்து ரிஷிகள் அனைவரும் தவம் செய்து சித்தி அடைந்தவர்கள். அவர்களை பார்த்து ஆசி பெற்றுக்கொள்ளுங்கள். அங்கு மிக ரம்யமான மலர்களும் தடாகங்களும் பறவைகளும் விலங்குகளும் இருக்கின்றது. அங்கு நீங்கள் தங்குவதற்கு குடில் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விருப்பமான போது இங்கு வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று ஆசிர்வதித்தார். மூவரும் முனிவரை வலம் வந்து வணங்கி அவரிடம் விடைபெற்று சென்றார்கள். சீதை ராமரிடம் தனக்கு ஒரு சந்தேகம், அதனை தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டாள். நாதரே, நான் தங்களை எதிர்த்து பேசுவதாக தாங்கள் எண்ண வேண்டாம். எனக்கு தோன்றுவதை சொல்கிறேன். எது தர்மம் எது கடமை என்று தங்களுக்கு நன்றாகவே தெரியும். மக்கள் ஆசையினால் மூன்று பெரும் பாவங்களை செய்வார்கள் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஒன்று பொய் பேசுவது, இரண்டு தனக்கு சொந்தமில்லாத பெண்ணை தீண்டுவது, மூன்று நம்மை எதிர்த்து தீங்கு செய்பவர்களை துன்புறுத்துவது. இந்த மூன்றில் பொய் என்று ஒன்று தங்களிடம் இல்லவே இல்லை. மற்ற பெண்களை மனதளவில் கூட நினைக்க மாட்டீர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்போது நான் பயப்படுவது மூன்றாவது விஷயத்தை பற்றியது. காட்டில் இருக்கும் அசுரர்களை கொல்வதாக முனிவர்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள். தீயவர்களை அழிப்பதும் மக்களை காப்பதும் சத்திரிய தர்மம்தான். ஆனால் இப்போது நாம் தபஸ்விகளாய் இக்காட்டில் தவம் செய்ய வந்திருக்கின்றோம். தபஸ்விகளாய் இருக்கும் நம்மை எதிர்க்காத ஒருவனை நாம் ஏன் கொல்ல வேண்டும்? அரச பதவிகளில் இருப்பவர்களின் கடமை அது. அக்கடமையை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள் என்று கேட்டாள் சீதை.